இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கான ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். நல்ல சலுகைகள் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல சம்பளமும் கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைக்கான பெனிஃபிட்லாம் என்னென்ன அப்படின்றத பார்க்கும்போது, தங்குமிடம் நமக்கு இலவசமாக வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் 3 வேளை உணவும் நமக்கு இலவசமாக வழங்கப்படுது. போனஸ் மற்றும் இன்க்ரிமெண்ட்டும் இந்த நிறுவனத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் அலவன்ஸும் இந்த நிறுவனத்தில் நமக்கு இருக்குது. இது போன்ற நல்ல சலுகைகளை எந்த நிறுவனத்துலேருந்து நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ மகளிர் விடுதி. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னையில் 12 கிளைகளுடன் ரன் ஆயின்னு வருது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு தற்போதைக்கு என்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பிரான்ச் சூப்பர்வைசர் வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தகுதிகள் என்னென்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இதற்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்த பெண்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 21 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சமாக 13,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் நமக்கு சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்மளுடைய அனுபவத்தை பொறுத்து அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தை பற்றிய மேலும் தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க உங்களுடைய வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் போய் உங்களுடைய டீட்டெயில்ஸை நீங்கள் பார்த்துக்க முடியும். இந்த பிரான்ச் சூப்பர்வைசர் வேலைக்கான தகவலை உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய பெண்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.